Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் 7ஆம் தேதி 2025, இன்று திங்கட்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சேலம் ராஜகணபதி விநாயகருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ராஜகணபதியின் அருளால் வாழ்க்கையிலே முன்னேற்றம் ஏற்படட்டும், கஷ்டங்கள் நீங்கட்டும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் ஆனி மாதம் 23ஆம் நாள். இன்று முழுநாளும் துவாதசி திதி உள்ளது. இன்று அதிகாலை 12:05 வரை விசாக நட்சத்திரமும் அதன் பின்னர் அனுஷ நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 5:57 வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ள நாள். இன்று ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கணும். புது முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாள். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் கவனம் தேவை. வீட்டில் சில பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. ரொம்ப கோவப்படாதீங்க. மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டிரைவிங் பண்ணும் பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
ரிஷப ராசி அன்பர்களே, சந்தோஷத்தை தரக்கூடிய நாள். குறிப்பாக தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மிதுன ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக அலட்டிக்கிறத குறைச்சிக்கணும். கவலைப்பட வேண்டிய விஷயத்துக்கு கவலைப்படலாம். எல்லாத்துக்கும் பண்ணிங்கன்னா உங்கள் ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகும். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, செக்யூரிட்டியாக, டெய்லராக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு ஏற்றம் உண்டு. மாணவர்களுக்கு நன்மையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கடக ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நல்ல விஷயங்கள் சிலது நடக்கும். சின்ன விஷயங்களாக கூட இருக்கும், ஆனால் ஒரு விக்டரி, வெற்றியை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். கவர்மெண்ட், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். இது இன்றைக்கி நடக்குமா நடக்காதானே போயிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அது வந்து காரிய வெற்றியை தரும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல், அயன், ஸ்டீல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள் படிப்பிலே முன்னேற்றம் உண்டு. லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சிம்ம ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் அவசரம் காட்டக்கூடாது. இன்னைக்கு ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு தடை வருதுன்னா அப்படியே விட்டுருங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம், நன்மைக்கேன்னு எடுத்துக்கோங்க. மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அற்புதமான நாள். வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கும் படித்து முடித்த மாணவர்கள் சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக, கிராஃபிக்ஸ், அனிமேஷன் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கன்னிராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் செலவு வந்து சேரும். யாராவது கெஸ்ட் ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு வந்துடுவாங்க, அவங்கள கவனிக்கணும். அதே மாதிரி சுபகாரியங்கள், சுப முகூர்த்தம், கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கலந்துக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால சில சுப விரய செலவுகள் ஏற்படும். நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க. மளிகை வியாபாரம் செய்பவர்கள், குரோசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், departmental store, super market, mini mart வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. துலாம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கும், ஆனால் நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பாராட்டுக்கள் கிடைக்கும். ஆஃபீஸை பொறுத்தவரையில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். நீங்கள் சேல்ஸில் இருக்கலாம், மார்க்கெட்டிங்கில் இருக்கலாம், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கலாம், இல்லை அட்மினில் இருக்கலாம். உங்களுடைய சுப்பீரியர் மேனேஜரோ இல்லை ஏதோ ஒரு சி லெவலில் இருக்கிற ஆஃபீஸரோ கூப்பிட்டு உங்களை பாராட்டும் விதமாக நடந்து கொள்வீர்கள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே தடை தாமதங்கள் ஏற்படும். நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. விருச்சிக ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாம மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற வேலைக்கு போகாதீங்க. இன்றைக்கி யார் அட்வைஸையும் யாரும் கேட்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இல்லை. Sorry to say that. கலைஞர்கள் நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். விவசாயிகளுக்கு அனுகூலமான நாள். பிரிந்தவர்கள் ஏதோ ரீசனால பிரிஞ்சிட்டீங்க, சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காலேயோ இல்லை யாராவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையை படுத்தி உங்களை பிரித்து விட்டுருப்பாங்க. மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களை, நம்பிக்கையை தரக்கூடிய நாள். இந்த விஷயத்தில் எனக்கு சக்ஸஸாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்து சேரும். ஜாபை பொறுத்தவரையிலே ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், மெடிக்கல் லேபரேட்டரியில் வேலை செய்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், அதே மாதிரி ஹெல்த் ஒர்க்கராக இருப்பவர்கள், செஃப்பாக, குக்காக, பார் அட்டெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
வீட்டிலே அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மகர ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் பொறுமையாக நிதானமாக இருங்க, அவசரப்படாதீங்க. எல்லா விஷயத்தையும் நானே பண்ணணும் அப்படின்னு இருக்காதீங்க. ஜாபை பொறுத்தவரையில் கலீக்ஸோட கவனமாக இருங்க. எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. ஆஃபீஸ் சீக்ரெட்ஸை ஆஃபீஸோட வச்சுக்கோங்க, வீட்டுக்கு கொண்டு வராதீங்க. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையிலே ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங்காக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், சிவில் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். நண்பர்கள் வழியிலே சில நன்மைகள் நடக்கும். மாணவர்கள், குறிப்பாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூலினி துர்க்கை வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கும்பராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில நல்ல நியூஸ் வந்து சேரும். வரன்கள் நல்லபடியாக சிலருக்கு அமையும். இல்லை உங்களுக்கு வரன் அமையலைன்னா ஜாதகத்தில் சம் இஷ்யூஸ் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அந்த தடைகள் தாமதங்களுக்கு நீங்கள் கரெக்டான பரிகாரத்தை பண்ணுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையில் அட்மினாக இருப்பவர்கள், ஜாப் ரெக்ரூட்டராக இருப்பவர்கள், ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மீனராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் முடிய போது, அது மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டிலே சில குழப்பங்கள் வரும், ஆனால் அதுக்கு சொல்யூஷனும் வரும். வேறு தொழில் செய்யலாம், இப்போ இருக்கிற தொழில் நமக்கு செட் ஆகலை அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், சுய ஜாதகத்தில் தசா தசா புத்திலாம் எப்படி இருக்குன்னு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி வேறு நடந்துகிட்ருக்கு. கலைஞர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்களுக்கு நன்மையான நாள். டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. நன்றி, வணக்கம்.